வணக்கத்துடன் P R D news twenty four செய்தி சேனலுக்காக பக்தி செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். வாலாஜாபேட்டை நகரத்தைச் சேர்ந்த குருஜி திரு எஸ் கே விஜயபாபு, ஸ்தாபகர் குருசாமி வாலாஜா இவர்களுடைய சிறப்பான ஒருங்கிணைப்பில் இன்று பத்தாம் ஆண்டு பொது விளக்கு பூஜை வெகு விமர்சையாக ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்றது. அந்த செய்தி தொகுப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயன் அறக்கட்டளை சேவா சங்கம் மற்றும் ஸ்ரீ வீர மணிகண்டன் பக்த ஜனசபா இணைந்து பத்தாம் ஆண்டு பொது விளக்கு பூஜை நடத்தினார்கள். இதை முன்னிலை வகுத்தவர் பாதுகாப்பு காவலர் தினப்புரட்சி ராஜேந்திரன் அவர்கள், மதிப்புக்குரிய திரு ஆறுமுகம் அவர்கள், தலைமை ஆன்மீக காவலர் ஜி சுரேஷ் குருசாமி அவர்கள், கோதண்டன் குருசாமி அவர்கள், குருநாதன் குருசாமி அவர்கள், கே சீனிவாசன் குருசாமி அவர்கள், ஆர் வேலாயுதம் குருசாமி அவர்கள், ரமேஷ் ஜி குருசாமி அவர்கள் மற்றும் வாலாஜா எஸ் கே விஜயபாபு ஸ்தாபகர் குருசாமி வாலாஜா அவர்கள், K Murali, V Hariharan, A Subramani, Raghuraman, A Bharathi மற்றும் இந்த பத்தாம் ஆண்டு பொது விளக்கு பூஜைக்காக ஐயப்பன் அலங்காரம் செய்தவர்கள், அன்னதானம் உபயம் செய்தவர்கள், படி அலங்காரம் செய்தவர்கள், இருமுடி பொருட்கள், பூஜை பொருட்கள் உபயம் கொடுத்தவர்கள், மாலைகள் உபயம் கொடுத்தவர்கள், இது போன்ற சிறப்பு வாய்ந்த அன்னதானத்திற்கு உதவி செய்த இந்த பத்தாம் ஆண்டு பொது விளக்கு பூஜை செய்வதற்காக பொருள் உதவி, பண உதவி, உடல் உழைப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஸ்ரீ ஐயன் அறக்கட்டளை சேவா சங்கம் மற்றும் ஸ்ரீ வீர மணிகண்ட பக்த ஜனசபா ஐயப்ப சாமி மார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளும். மேலும் இந்த பத்தாம் ஆண்டு பொது படி பூஜை விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் P Boopalan, A Bharathi, P K Manavalan, S Pachaiyappan, Thiru Radhakrishnan, Mathiyazhagan Swamigal, D Satishkumar, Sakthi Swamigal, R Anand Swamigal, Raghuraman Swamigal, Sriman Swamigal, Thiru Moneeswar Swamigal ஆகிய சாமிமார்கள் கலந்து கொண்டு இந்த பத்தாம் ஆண்டு படிபூஜை விழாவை சிறப்பாக பக்தி பாடலோடு பாடி சிறப்பித்தார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு.
அருள் வேண்டுமப்பா.